அன்பு நேயர்களே வணக்கம். பெருமாளையே நினைத்து கொண்டிருக்கிற பக்தர்களுக்கு ஆவணி மாதம் மிகச் சிறப்பான மாதம். அந்த ஆவணி மாதத்துக்கு அப்புறம் வருகின்ற இந்த புரட்டாசி மாதம் அதுவும் சிறப்பான மாதம். இந்த புரட்டாசி விரதம், புரட்டாசி பெருமாள் விரதம், இது நாலாவது சனிக்கிழமை. இதுவரைக்கும் தளிகப்படாதவங்க, பெருமாளை நினைக்க முடியாத சந்தர்ப்பத்தில் இருந்தவங்க கூட இப்போது விட்டால் எப்போதும் இல்லை என்பது போல நாளைக்கு அவசியமாக நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யணும், தளிகை போடணும், மாவிளக்கு ஏற்றணும், கோவிந்தநாம சங்கீர்த்தனத்தை சொல்லணும். இந்த சனிக்கிழமையை விட்டால் ஆழ்வார் சொல்கிறார் இல்லையா, பழுதே பல பகலும் போயின என்றஞ்சி அழுதேனுங்கிறார் இல்லையா. அப்படி இப்போ போட முடியலேன்னு நினைக்கக்கூடாது, கோவிந்தனை நினைக்க முடியலே, இந்த சனிக்கிழமை கோயிலுக்கு போக முடியலே நினைக்கக்கூடாது. அதனால தான் முன்னாடியே சொல்லிடுறோம், நாளைக்கு நீங்கள் விடக்கூடாது. இதை விட்டால் நம்ம ஒரு வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும். அதனால் நாளைக்கு நீங்கள் பெருமாளை நினைத்து விசேஷமான நிவேதனங்களை செய்து தளிகை போட வேண்டும். வீடுகளெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி மாவிலை தோரணங்களை கட்டி பூஜை அறையை நலமாக்கி அங்கே ஒரு மனப்பலவை போட்டு கோலங்களெல்லாம் போட்டு குத்து விளக்கு ஏற்றி வைத்து அதில் அஞ்சு சுடர்களும் எரியும்படியாக எல்லா டைரக்ஷன்லையும் எரியிற மாதிரி குத்து விளக்கு ஏற்றி வைத்து, நெய் விளக்கு ஏற்றி வைத்து, மகாலட்சுமி விளக்கு ஏற்றி வைத்து, மாவிளக்கு விளக்கு ஏற்றி வைத்து என்ன பண்ணணும், பெரிய வாழை இலையில போட்டு ஒரு நாலு இடத்துல நம்ம அந்த நாராயண கோபால சொல்லி அரிசி வாங்கி அந்த அரிசியிலே படைத்த தளிகையை, அந்த தளிகை எவ்வளவு விசேஷமாக செய்யணுமோ பெருமாளுக்கு செய்யணும். நம்ம சாப்பிட்றதுக்காக கிடையாது. பெருமாள் இதெல்லாம் சாப்பிடுவார். இன்னும் உலகம் உண்ட வாயன் இல்லையா, உலகம் உண்ட பெருவாயன்னுட்டுலாம் சொல்றாரு. அதனால அவனுக்கு நிறைய அன்னத்தை படைத்து அந்த அன்னப்பாவாடையாட்டம் செய்யலாம். அந்த இலை முழுக்க ஒரு இலைக்கு அஞ்சு இலை போட்டு அந்த இலை முழுக்க அன்னத்தை பரப்பி அந்த அன்னத்திலே விசேஷமாக வண்ண வண்ணங்களாக ஒரு எலுமிச்சை சாதம் என்ன, ஒரு எள் சாதம் என்ன, ஒரு கருவேப்பிலை இப்படி சாதம் என்ன, புளியோதரை என்ன, தயிர் சாதம் என்ன, இப்படி என்னென்ன வகையில் நம்ம செய்ய முடியுமோ குறைந்தபட்சம் அஞ்சு எவ்வளோ வேணாலும் செய்யலாம். அப்புறம் பாயசம், பானகம், பால், வடை, பருப்பு, நிவேதனங்கள், இனிப்பு, சக்கரை பொங்கல் எல்லாத்தையும் செஞ்சு பெருமாளுக்கு அப்படியே கொடுக்கணும். பெரிய அளவில் அந்த நிவேதனத்தை. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஒரு தனி குடும்பம் நடத்தினா கூட ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் கிராமத்தில் இருக்கிற குடும்பத்தை ஒன்றா ஒரு இடத்துல கூப்பிட்டு அவங்கெல்லாம் தளிகை போட்டு அத்தனை பேரும் கோவிந்த நாமத்தை சொல்லி, இந்த கோவிந்த நாமம் எங்கே கேட்கணும் அப்படின்னு சொன்னால் விசேஷமாக அந்த வைகுண்டத்தை கேட்கணுமா. ஆகா கீழே யாரோ ஒரு வீட்டில் நம்மை நினைத்து தளிகை போடுகிறார்கள், புரட்டாசி சனிக்கிழமை தலை போடு தளிகை போடுகிறார்கள் என்று நினைக்க வேண்டுமா? அப்படி கேட்கணும். நவதிருப்பதி சேவை செய்கிறவங்க நவதிருப்பதி சேவை செய்யலாம், ஸ்ரீவில்லிபுத்தூர் சேவை செய்கிறவங்க அங்கே சேவை செய்யலாம். எந்த பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கோ அன்னைக்கு சாயங்காலம் அவசியம் போய் பெருமாள் கோயிலை சேவை செய்யணும். குறையில்லாத கோவிந்தனை நினைத்து நாளை நாம் விஷ்ணு சகஸ்ரநாமமோ இல்லாட்டி போனால் ஆழ்வார்களுடைய திவ்ய பாசுரங்களோ இவைகளெல்லாம் பாட வேண்டும். இவைகளையெல்லாம் பாட இப்படி பாடினால் அந்த குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன் இந்த புரட்டாசி தளிகையிலே மகிழ்ந்து நம்முடைய குலத்தை வாழ வைப்பான். குறைவொன்றுமில்லாத கோவிந்தன் நம்முடைய குறைகளையெல்லாம் தீர்ப்பான். அப்ப சொல்ல வேண்டிய பாசுரம் ஒன்று இருக்குது இல்லையா? இந்த சொல்ல வேண்டிய பாசுரத்தில் நாளைக்கு குலசேகர ஆழ்வானுடைய அற்புதமான பாசுரம். அந்த பாசுரத்தில் அவர் சொல்றாரு, திருவேங்கடவனை நினைத்து சொல்றாரு. அவர் ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டே வர்றாரு. உன்னுடைய படியாய் கிடந்து பவளவாய் காண்பேன், கானாராய் பாய்வேன், அங்கே இருக்கிற ஆறா பா பாய்வேன், அங்கே இருக்கிற ஒரு சுனையாக இருப்பேன், அங்கே இருக்கக்கூடிய குறுகாய் பிறப்பேன், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனால் கடைசியில் சொல்கிறாரு, ஏன்னா ஒரு ஒரு விஷயத்திலையும் ஒரு ஒரு குறை இருக்குது. நடக்கின்ற பாதையா யாவேன்னா நாளைக்கு பாதை மாறி போச்சுன்னா என்ன பண்ணுறது? ரோடு போட்டு அந்த பாதையை அடைச்சிட்டு வேற பாதையை வச்சுட்டா என்ன பண்ணுறது இல்லையா? ஒரு குறுகாய் பிறப்பேன்னா அந்த இடத்துல நீர் நீர் இல்லாட்டி போனால் அந்த குறுகு வராது. இப்படி பல இடைஞ்சல் ஒன்று ஒன்றுலையும் இருக்குது. அதனால் என்ன சொல்கிறோம், பெருமாளே இப்போ நான் தீர்மானம் பண்ணலை, நீ தீர்மானம் பண்ணு. இந்த திருவேங்கடத்தில் ஏதாவது ஒரு விஷயமா என்னை வச்சுக்கையா? அதுக்கு உரையாசிரியர் சொல்கிறாரு, ஏன் நீயாவே நான் இருந்துடுறேனேங்கிறார். ஒரு அற்புதமான பாசுரம் வருது பாருங்க. உம்பர் உலகாண்டு ஒரு குடை கீழ் உருப்பசிதன் அம்பொன் கலையல்குல் பெற்றாலும் ஆதரியேன். இன்னைக்கு பவுன் தொண்ணூத்தாறாயிரம் ரூபா விற்கிது இல்லையா? அத்தனை பவுனவையும் திரட்டி ஒரு அற்புதமான ஒரு பெண். அப்போ பெண், பொன், மண் இது மூன்றும் சார்ந்த விஷயம்தான் ஒரு மனிதனை மயக்கும். இந்த மூன்றும் இருந்தாலும் உம்பர் உலகாண்டு, இந்த உலகத்தையே ஆண்டு, ஒரு குடை கீழ் ஏக சக்கரவர்த்தியாக ஆண்டு உருப்பசிதன் அம்பன் கலையல்குல் பெற்றாலும் ஆதரியேன். அப்ப என்ன எனக்கு வேணும்? இதுக்காக தானே எல்லாம் கோயிலுக்கு போகிறோம். எனக்கு நூறு கோடி ரூபாய் கொடு, எனக்கு அதை கொடு, இதை கொடு என்று லோக்காயத்தமாக கேட்கறதுக்கு தானே போகிறோம். ஆனால் ஆழ்வார் என்ன சொல்கிறாரு, நீ அள்ளி கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம்ப்பா. ஆனால் ஒரே ஒரு விஷயம், செம்பளவ செம்பவளவாயான் திருவேங்கடம் என்னும் எம்பெருமான் பொன்மனை மேல், எம்பெருமான் பொன்மலை மேல். எம்பெருமான் எங்கே இருக்கிறானோ அதுதான் பவுன், எம்பெருமான் எங்கே இருக்கிறானோ அதுதான் மண், எம்பெருமான் எங்கே இருக்கிறானோ அதுதான் நமக்கு போக போக்கியங்கள். எம்பெருமானை விட சிறந்த போக போக்கியங்கள் என்ன இருக்க முடியும் அவன்கிட்ட இருக்கிறத விட? ஆகையினால எம்பெருமான் பொன்மனை மேல் ஏதேனும் ஆவேனே. இப்போ இவர் சொன்னார் முன்னாடி, நான் கானாராய் பிறப்பேன், அங்கே இருக்கக்கூடிய ஒரு குன்றாய் இருப்பேன், அங்கே இருக்கக்கூடிய பாதையாய் இருப்பேன், அங்கே ஒரு தம்பகமாய் நிற்பேன் இல்லையா, இப்படிலாம் ஒரு வட்டிலாய் இருப்பேன், இப்படிலாம் சொன்னார் இல்லையா. இதில் ஒவ்வொன்றிலையும் ஒரு குறை இருக்குதுன்னு இப்போ சொன்னார், எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே, ஏதோ ஒரு பொருளாக இருந்துட்டு போகிறேன். அதுக்கு உரையாசிரியர் எழுதினார், எம்பெருமானாக ஆகவும் ஆழ்வாருக்கு விருப்பம் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அவன் வச்சுக்கிட்டா எப்படி வேணாலும் வச்சுக்கிட்டுமே, நான் ஏன் சொல்லணும், கோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேங்கடவனுடைய அற்புதமான குலசேகர ஆழ்வானுடைய பாசுரம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசலிலே அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன்னு கேட்டார் இல்லையா. அவர் தான் இந்த பாட்டை கேட்கிறாரு. உம்பர் உலகாண்டு உருகுடை கீழ் உருப்பசிதன் அம்பன் கலையல்குல் பெற்றாலும் ஆதரியேன் செம்பவளவாயான் திருவேங்கடம் என்னும் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே. அப்படிப்பட்ட அந்த நாராயணனை நினைத்து, கோவிந்தனை நினைத்து புரட்டாசியின் நான்காவது சனிக்கிழமை என்று வழிபாடு நடத்துவதன் மூலமாக புண்ணியங்கள் அத்தனையும் நம்மை வந்து சேரும்.